கண்டாலும் எவன் ஒருவன் பிரம்மரசி ராஜரசி என்ற பட்டத்தை அடைகின்றானோ ஆண்டவனுக்கு தான் விட்டு மாட்டேன். அப்படி என்றால் அந்த காமத்தை அடைவதற்கு அடிகள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறேன். அதற்கு தெரிவித்த வார்த்தை, எவன் ஒருவன் பிரம்மரசி ராஜரசி என்ற பட்டத்தை அடைகின்றானோ ஆண்டவனுக்கு தாண்டா கிட்டும் அந்த காமம் என்று சொல்ல அறுபது ஆண்டு காலமாக ஒற்றைக்கால் மேல் ஒற்றையார் என்று கொண்டு அந்த எம்பெருமான் இறுதியை நோக்கினான். அறுபது ஆண்டு காலம் வருந்தவர்கள். நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
அறுபது ஆண்டு காலமாக ஒற்றைக்கால் மேல் ஒற்றையாக நின்று கடுத்தவம் இருந்த காரணத்தினாலே எம்பெருமான் எம்முன்னே தோன்றி, கௌசிகரே, அறுபது ஆண்டு காலம் ஒற்றைக்கால் மேல் ஒற்றையாக நின்று எம்மை நோக்கி கடந்து இருந்த காரணத்தினால் நீ விரும்பியபடி உமக்கு இன்று முதல் பிரம்மரசி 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 பட்டத்தை அடைந்தான். புறப்பட்டு சென்றேன் தேவனாகும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவேந்திர சபை கூட வழக்கம். தேவேந்திர சபையில் முப்பத்தி முக்கோடி மனிதர்கள், நாற்பத்தி ஆறு முசிமார்கள், கிச்சர் கிண்ணர் கிண்ணர் சுட்டிவிட்டு ஆயத்த மனிதர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கின்ற அந்த தேவர் சபையிலே தேவேந்திரன் உட்பட நாதமுனி உட்பட நானும் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது அந்த தேவேந்திர சபைக்குள் தேவேந்திரன் அங்கு கூடியிருந்த தேவன் பத்து ஒரு கேள்வி கேட்டான். தேவர்களா, பூலோகத்தில் ஒரு மனிதனாக பிறந்திருக்க வேண்டும், மனிதனுக்கு தவறாத ஆட்சி புரிய வேண்டும், ஆறில் வடகமே வாங்கி அசையாத முடிவிட்டு ஆட்சி பரிபாலனம் செய்ய வேண்டும். அப்படி எவன் மணந்தால் அன்னவனை இந்த தேவர் சபைக்கு அழைத்து வாருங்கள். அன்னவனுக்கு உலகம் ஏற்ற பரிசுகளை வாரி வாரி வா அப்படி என்று தெரிவிக்க தேவர் சபையில் அமர்ந்தமான அந்த வசிஷ்டன் இருக்கின்றான் வீரன் ஹரிச்சந்திரன் இருக்கின்றான் தெரிவித்தார். நான் நினைத்து நின்ற ஹரிச்சந்திரத்தில் அடிக்காய முடியும், நொடிக்கு நூறு முடியும். இந்த விஸ்வாமித்திரன் நினைத்து என்றால் வெற்றி வருவேன்.
சென்றேன் அயோத்தி மாநகரம். கண்டேன் ஹரிச்சந்திரனை. பெற்ற நாற்பத்தி எட்டு கோடி திரவியத்தையும் அடைக்கலமாக அவனிடத்தில் வைத்தேன். அனுப்பினேன் தேவலோக தெய்வக்கண்ணி நாகலோக நாகக்கண்ணி என்ற மாதவனை மன்னனை மயக்கும்படி மனம் புரியும்படி செய்தேன். அப்படி மன்னவன் பயின்ற வசனத்தை வைக்கவில்லை. அழைத்தேன் சுக்கிர பகவானை, நட்சத்திரமாக மாற்றினேன். அன்னவனை காலகத்திலே கிட்டி கிட்டி கிழத்துப்படுத்தி புடாதுபடுத்தி பார்த்தேன். அப்படி மன்னவன் பயின்ற வசனத்தை உரைக்கவில்லை. அழைத்தான் அக்கினி பகவானை. ஹரிச்சந்திரனுடைய மனைவி மகனை விலை கொடுத்து வாங்க செய்திருக்கின்றேன். அது மட்டுமா, தென் திசைக்கு அதிபதியான ஏமதர்மனை வளர்க்கின்றிருக்கிறேனடா. எனக்காக ஈடில்லா அயோத்திய ஆண்ட அந்த ஹரிச்சந்திரனை இன்று முதல் அந்த மயானத்தை காத்து. அது மட்டுமா, ஹரிச்சந்திரனுடைய மகன் தேவதாசன் கானகத்திലേക്ക് சென்று கொண்டிருக்கிறான். தரிப்புகளை பெறுவதற்காக அழைக்கப் போகின்றேன் எம்பெருமான் முருகப்பெருமானை. கருணாக உருவம் கொண்டு அன்னவனை தீண்ட செய்ய போகின்றேன். முருகா, கருணாக உருவம் கொண்டு வா வா வா. கானகத்திலே அன்னவனை கடித்தது பாம்பு. குழந்தை இறந்து விட்டான். குழந்தை இறந்து விட்டான் கானகத்திலே. குழந்தை இறந்த துயரம் கேட்ட சந்திரமதியானவள் புலம்ப போகின்றார், வருந்த போகின்றார். வஜீஸ்வரே, பார்த்தீரா நீ பெருத்த பெருமையும் பொழுது சீடன் பெருத்த பெருமையும் பார்த்தீரா? யாரிடத்திலடா சபதம் போடுகிறேன்? இந்த வணங்காமுடி விஸ்வாமித்திரனிடத்திலே சபதமா? பாரடா அந்த ஹரிச்சந்திரன் போட பாட்டை பாரடா. விடமாட்டடா அந்த ஹரிச்சந்திரனை நான், விடமாட்டடா அந்த ஹரிச்சந்திரன் நான். வசிஷ்டரே, உனது சீடன் வந்த சண்டாள ஹரிச்சந்திரன் எந்த நேரத்திலாவது எப்பொழுதாவது ஒரு கடுகளவு பொய்யாவது உரைப்பானே ஆனால் வாகீஸ்வரா! வருகின்ற தெய்வலோகம் கூட்டுகின்ற தேவர் சபையை உன்னை வெற்றி கொள்ளாமல் நான் விடமாட்டேனடா. வெற்றி, வெற்றி, வெற்றி!